உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்பட இருக்கிறது. அதற்கு முன்பு யார் இந்த துலாம் ராசிக்காரர்கள்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை கர கச்சிதமாய் முடிப்பவர்கள், பிறருடைய மனதை அறிந்து புரிந்து தெரிந்து நடப்பவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் குரு பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி. இவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மே மாத பலாபலன்கள் கணக்கிட்டு தொகுத்து வகுத்து பகுத்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாய் செய்து முடிக்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் எதிர்பாராத செலவு ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். பணவரவு நன்றாக இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். பெரியோரின் உதவி கிடைக்கும். சூரிய சுக்கிரனின் சஞ்சாரம் வழக்குகளில் சாதகமான போக்கை தரும். நண்பர்களிடம் கவனமாய் பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்பொழுது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தரும். உறவினர்களும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். மற்ற பிரச்சனையை தீர பாடுபடுவீர்கள். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர் கல்வியை பற்றிய சிந்தனை மேலும். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம். கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருகின்ற மாதம். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலம் சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் சில முக்கியமான செலவுகள் தேவைக்கு செலவாகும். பல பற்றாக்குறையும் சந்திக்கலாம். அதையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதமாய் வெற்றி ஏற்படுத்தும். உங்கள் விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்றும் நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கவும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? குல தெய்வத்தை வணங்கி வர பல வரத்தில் இருந்த தடை நீங்கும், காரிய வெற்றி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் மே ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே இருபது, இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து எட்டு நான்கு ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அனைத்து ராசிகளுக்கும் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் தினமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன், ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.